ஒரு பக்கம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமது பிள்ளைகளை தேடி தெரு தெருவாக அலைந்து திரியும் தமிழ் தாய்மார், மறுபக்கம் தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்கும் மனித எலும்புகள். இவைகளுக்கு இடையில் தான் ஈழத்தமிழ் மக்களின் மனித வாழ்வு நகர்ந்து கொண்டிருக்கின்றது தமிழர் தாயகத்தில். கண்ணீரோடு கூட வரும் ஏக்கக் குரல்கள் கேட்போர் மனங்களை எல்லாம் குதறி குற்றுயிராக்கி விடுகின்ற போதும் கேட்க வேண்டியவர் காதுகளுக்கும் காதுகள் வழியாக அவர்களது இதயங்களுக்கும் இன்னும் போய் சேரவில்லையே என்கின்ற ஏக்கம் ஒவ்வொரு தமிழர் மனங்களையும் களைப்படைய வைக்கின்றது.
இப்போ 15 நிமிஷம் நான் எவ்வளவோ மண்டாடி அவன் காலில் கூட விழுந்து கும்பிட்டேன் ரோட்டில். இல்லை விடுங்க விட்டு சொல்லி காலில் விழுந்து தைச்சாலே.
தோண்ட தோண்ட வந்து கொண்டிருக்கும் எலும்புக்கூடுகள் அவருடையது என்கின்றார்கள், இவருடையது என்கின்றார்கள். செய்தது அவராக இருக்கலாமோ அல்லது இவராக இருக்கலாமோ என்று வாதிடுகின்றார்களே தவிர அத்தனை எலும்புகளுமே ஒரு காலத்தில் எண்ணற்ற கனவுகளுடன் நடமாடிய மனிதர்கள்தான் என்பதை உணர மறுக்கின்றார்கள். அவர்களுக்கும் ஒரு குடும்பம் இருந்திருக்கும், அவர்களுக்கும் பல உறவுகள் இருந்திருக்கும், அவர்களுக்கும் ஏராளமான கனவுகள் இருந்திருக்கும். உங்களையும் என்னையும் போல ஆசைகளுடனும் ஏக்கங்களுடனும் உணர்வுகளுடனும் ஒரு காலத்தில் நடமாடித்திருந்த சரீரங்களின் எச்சங்கள் தான் இந்த எலும்புக்கூடுகள் என்பதை ஏனோ தெரியவில்லை சிலர் உணர மறுத்து அடம் பிடித்து வருகின்றார்கள்.
அம்மா சரியா பட்டினி கிடந்து இந்த பிள்ளைக்காட்டி எவ்வளோ வளர்க்கவே சரியான கஷ்டம் தானே. அம்மாவுக்கு முந்தி எல்லாம் பொம்பளை பிள்ளைய. அதோட தம்பி அம்மா அரிசி ஊரால் அடிச்சு தான் தம்பி தான் படம் கொடுத்தவன் எனக்கு நல்லா தெரியும்.
செம்மணி மனித புதைகுழிக்குள் யாரென்று தெரியாமல் படுத்துறங்க வைக்கப்பட்ட அந்த எலும்புக்கூடுகளின் உறவுகள் கூறுகின்ற உணர்வுகளைத்தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். பல வருடங்களுக்கு முன்னர் ஒளிக்கீற்று பெட்டக நிகழ்ச்சியில் பரிமாறப்பட்ட சில உயிருள்ள சாட்சிகள். மனித நாகரிகத்தின் நவீன புதைகுழியாக செம்மணி வாய் பிளந்து கிடந்து கதைகள் பல பேசிக் கொண்டிருக்க, வாழ்வாகி போன காத்திருப்புகளின் கதைகள் பற்றி பேசுகின்றது இந்த உண்மைகள் பேசட்டும் நிகழ்ச்சி.
உண்மைகள் பேசட்டும். இங்கே மறைக்கப்பட்ட வரலாறுகளும் அழிக்கப்பட்ட குரல்களும் பேசுகின்றன.
இவர்களின் வாயில் கதவுகள் நெடுநாட்களாகவே திறந்து கிடப்பன. காத்திருப்பே இவர்களின் வாழ்வாகிப் போனது. எங்கே எங்கே எப்போ எப்போ நாளை வருவாரோ? எங்கே எங்கே எப்போ எப்போ நாளை வருவாரோ? நாளை வருவாரோ? ஓவென இறையும் காற்றிடை கரையும் இவர்களின் குரல்கள் கேட்கிறதா? ஓவென இறையும் காற்றிடை கரையும் இவர்களின் குரல்.
மனித நாகரிகத்தின் நவீன புதைக்குழியாய் செம்மணி என்று உலகின் ஆய்வு கூடமாகும். உலகப் பரப்பெல்லாம் உயர்ந்த நாகரிகங்களை தேடும் பல ஆய்வுக் களங்களை கண்டதுண்டு. அழிந்து போன தம் தொன்மைகளை, மேன்மையான வரலாற்றை மீளுருவாக்கம் செய்வதுண்டு. அங்கே மீட்கப்படும் பண்பாட்டின் சின்னங்களை வருகின்ற தலைமுறைக்கு மரபின் பரிசுகளாய் தருவதுண்டு. இங்கே எங்கள் செம்மணி இளைய தலைமுறையினரின் பலிக்களமாய் இது புதைபொருள் ஆய்வு மையமாக அல்ல, புதைத்த மனிதர்களின் எலும்புக்கூடுகளை தோண்டும் சட்ட மருத்துவ தேடலாய். எங்கள் செல்வி கிருஷாந்தி கொலை வழக்கில் தூக்கு தீர்க்கப்பட்டவனின் தொண்டைக்குள்ளிருந்து அந்த உண்மை வெளிப்பட்ட போது உலக அரங்கிலும் உள்ளூரிலும் எழுந்த அழுத்தங்களின் விளைவாக செம்மணியை தோண்டுதல் தவிர்க்க முடியாத நிகழ்வாகும். தோண்டப்படும் இடத்திற்கு 400 மீட்டர் அண்மித்த புல்வெளியில் இந்த அன்னையர்கள் அமர்ந்திருக்க பேராசிரியர் நெருலகே சந்திரஸ்ரீ தலைமையிலான சட்ட மருத்துவ நிபுணர்களின் பணி தொடரும். கோப்ரல் ராஜபக்ஷவின் வாக்குமூலம் காட்டிய திசையில் புதை பொருள் புறப்படும். எலும்புக்கூடுகள் ஒவ்வொன்றாய் ஒவ்வொன்றாய் எலும்புக்கூடுகள். ஒவ்வொரு அன்னையும் ஒவ்வொரு தங்கையும் எங்கள் பிள்ளையின் எலும்புக்கூடாக இருந்துவிடக் கூடாதே, எங்கள் அண்ணனின் எங்கள் தம்பியின் எலும்புக்கூடாக இருந்துவிடக் கூடாதே.
காண விரும்பாத பதில், கேட்க விரும்பாத பதில். ஆனாலும் இவர்களுக்கு மட்டும் பதில் உறுதியாகும். புதை குழியிலிருந்து மீட்கப்பட்ட 2 எலும்பு கூடுகளும் இறுதிக்கிரியைகளுக்காக உறவுகளிடம் தரப்படும்.
அவர் வேலை போன இடத்துல தான் பிடிச்சது. தம்பி மெக்கானிக் வேலை செய்கிறாங்க.
ஓ.
கராஜ் அரியால கராஜு போனேன்.
ம் ம்
போய்க்க ஒரு பொழுதுபட வேக்க 5 மணி இருக்கும் வேறைக்கு.
5 மணி இருக்கு.
அதில் வச்சு பிடிச்சது.
பிடிச்ச எங்களுக்கு ஒரு ஆள் சொன்னவ எங்களே தெரியும்.
எங்களுக்கு ஒரு ஆள் எங்களுக்கு தெரியாது பிடிச்சது.
நாங்கள் இஞ்சான் இருந்தோம் நாங்கள். அப்போ அவர் அரியாலை போயிட்டு வேலைக்கு வர நேரம் தான் நாங்கள் பார்த்தோம். நாங்கள் வேலையால் திரும்பி வரையிலையே அந்த பிள்ளை பார்த்தான்னு இருந்தா சில வேலையில நிற்கிறவர் அங்கே. அப்போ அங்கே நின்றுட்டா இருந்தா நாங்கள் பிடிக்க போய் பார்த்தது. அங்கே நிற்கிறார் பிடிக்க போய் பார்க்க அங்கே இல்லை. அவர் நம்ம 5 மணிக்கு ஆள் வலிக்கிட்டு வந்துட்டு வந்து வர இடையில சேர்ந்து எங்களுக்கு அடுத்த நாள் தான் நாங்கள் அறிஞ்ச நாங்கள் இப்படி வச்சு அவைய வச்சு விசாரிச்சு கொண்டிருந்தவை, கதை கேட்டு கொண்டிருந்தவையா மாமி.
ம். எங்க அரியாலையில இந்த
அரியால மாம்பழஞ்சந்தி பாயிண்ட், அந்த பாயிண்டில் வச்சு கதை கேட்டு நின்றவை.
மாம்பழம் சந்திப்பாங்க.
என்ன நடந்தேன்னு தெரியாது, அம்மா வந்துட்டேன்னு சொல்லி சொன்னேன். அப்போ அடுத்த நாள் போய் கேட்டால் தாங்கள் அப்படி ஒன்றும் செய்யலன்னு சொல்லி சொல்லிச்சு. இல்லாடா நாங்கள் விசாரிச்சோம். நாங்கள் ஒரு இடம் தாங்கள் பிடிக்கல அப்படின்னு சொல்லி அப்புறம் கடைசியா இப்போ அந்த செம்மணி கிளறி அதுல எலும்பு கூட காட்டிச்சு, நம்ம அடையாளம் காட்ட சொல்லிச்சு நம்ம எங்களை. அப்போ நாங்கள் போய் காட்டினாங்க, இதுதான் அடையாளம் என்று.
என்ன இதில் நீங்கள் அவர்கிட்ட அவர் அந்த
அவற்றை குருசு காட்டி இருந்தவர்
ம் ம்.
அவற்றை கராஜ் உடுப்பு
கழுத்துல, மற்றது மெட்டி போட்டிருந்தவர் காலில், கராச்சி உடுப்பு, அவற்றை உடுப்பு, அந்த நிறங்கள் எல்லாம் நாங்கள் காட்டினோம். காட்டி அதில் தான் அடையாளம் காட்டினோம்.
1997 அரியாலையில் வைத்து காணாமல் போன மகேந்திரன் பாபு பாபு அந்த குடும்பத்தின் ஒரே செல்வ மகன். 4 அக்காமாருக்கு ஆசை தம்பி. கந்தர்மடம் சைவ பிரகாச வித்தியாசாலையில் ஆரம்ப கல்வி. கொடிதான இளமையில் வறுமை. 10 வயதிலேயே மெக்கானிக் தொழிலுக்கு அவனை இழுத்து வரும். மோட்டார் சைக்கிள் திருத்தும் நிலையம் ஒன்றில் நாள் கூலி. வண்டில் மாடு வைத்து பிழைத்த வயோதிப தந்தைக்கு தோள் கொடுக்க நாளாந்த வாழ்வு பட்டினியின்றி ஓடும் நாளில்தான் இந்த இடி விழுந்தது.
அவர்த தம்பியில
தம்பியின்
தம்பியை நினைச்சு நினைச்சு சாப்பிட்றே இல்லை அம்மா.
யோசனை இல்லை, சாப்பிட்றே இல்லை. அது பரவாயில்ல, ஒரு ஆள் தானே அம்மா இவ்வளோ தவம் இருந்து அந்த பிள்ளைய பெற்ற வாண்டு சொல்லி நடுவில் கவலை தான். என்ன செய்ய? அம்மா சரியா பட்டினி கிடந்து இந்த பிள்ளை காட்டி எவ்வளோ வளர்க்கவே சரியான கஷ்டம் தானே. அம்மாவுக்கு முந்தி எல்லாம் பொம்பளை பிள்ளைய. அதோட தம்பி அம்மா அரிசி உரால் அடிச்சு தான் நான் தம்பி தான் படம் கொடுத்தவன். எனக்கு நல்லா தெரியும். நானும் அம்மாவும் மேலே போடுறாங்க. அப்ப அம்மா சாப்பாடு அங்க கொடுத்தாலும் மகனுக்குன்னு சொல்லி பக்குவமா தானே சாப்பிடாமல் கொண்டு வந்து கொடுத்து தான் அப்படி வளர்த்து இந்த பிள்ளை ஒரு நல்ல நிலைமையில வந்து எங்களை பார்க்கக்கூடிய அளவுக்கு வேற இப்படி ஒரு நிலைமை எங்களுக்கு வந்திருக்கு.
தம்பியை தம் ஒரே தாய்மாமனை தொலைத்த இவர்கள் கண் ஈரம் காய்வதில்லை. இவர்கள் வாழ்வில் ஈரம் ஏதுமில்லை, ஈரம் ஏதுமில்லை. யார் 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 இவளும் தன் ஒரே ஆண் குஞ்சை அந்த குரத்தியின் கண்ணிக்கு பலியாக்கி காத்திருப்பு, காத்திருப்பு.
அங்கேருந்து வந்து கொண்டிருந்தவர் மோட்டார் பைக்கில் ஒரு சாலி, பச்சை சாலி அதில் வந்து கொண்டிருந்தவர். வேற செக் பாயிண்ட்ல வேற மறைச்சிட்டாங்க. மறைச்சு என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது. இவர் தான் தனியா, இவர் முன்னுக்கு வந்துட்டார் தகப்பன். அப்போ இவர் முன்னுக்கு போய் சொல்லி போட்டு வந்தவர் வேலைக்கு வலிக்கிட்டு வீட்டை போண்டு. பின்ன இவர் அந்த நேரம் பார்த்து மோட்டார் பைக் ஸ்டார்ட் பண்ண கஷ்டமா இருந்தது. இந்த இடையில நின்று நின்று வந்து செக் பாயிண்ட் வேற மறைச்சு போட்டாங்க. அங்கே மறைச்சு என்ன நடந்தது இல்லையா, இவர் இங்கே நாவக்குடி சந்திக்கு வந்துட்டார். அங்கே நின்று பார்த்தா இவரை காணையில் திரும்பி போயிடா, கர்ஃபியூ டைம். பின்ன இவர் வீட்டை வந்துட்டார். விடிய போவா நாங்கள் அந்த செக் பாயிண்ட்லேயே போய் விசாரிக்க.
நான் நாகப்படி சந்தையிலேருந்து ஒரு பெறுவார் பெறுவார்னு கல்யாணம் பார்க்க வழியில வந்து ஒருத்தர் வந்து சொன்னார், உங்களோட மகனை அங்கே நிப்பாட்டி வச்சிருக்காரு. நான் அப்படியே திரும்பி இங்கே வந்தேன். chemmani செக் பாயிண்ட்டுக்கு வந்த உடனே என்னோட மகனை காணையில் அரெஸ்ட் பண்ணி நினச்சி அரெஸ்ட் பண்ண. அப்போ நான் காட்டினேன், இந்த சாலி மோட்டர் சைக்கிள் யாருடைய மோட்டர் சைக்கிளை பக்கத்தில் நின்றேன். அப்போ அவை திகாச்சி போயின்னு திடீரெண்டு அவை என்னுடைய மகனண்டு என்ற இது தெரியாமல் சாலி மோட்டர் சைக்கிளை உள்ளுக்கு எடுத்து. பிறகு நேரம் பாருங்க, ஒரு வந்தேன் எனக்கு வீட்டாய் 5:30க்கு தான் நான் அங்கே ஞாபகம் சந்தையில் பார்த்தா இங்கே 6 மணிக்கு கேள்வி. இப்போ 15 நிமிஷம் நான் எவ்வளவோ மண்டாடி அவன் காலில் கூட விழுந்து கும்பிட்டேன் ரோட்டில். இல்லை விடுங்க விட்டு சொல்லி காலில் விழுந்து கூட தைச்சாலே
என்ன அவங்க என்ன
என்னன்னு பார்க்க இளம்மட்டப்படியிட்ட காலில் நான் விழுந்து கும்பிட்டேன். அதுக்கும் இடைஞ்சல் சொல்லாமல் அப்படியே சொன்னான். என்ன இனி நிண்டிகள் நான் எடுத்து உள்ளே போட்டுருவோம். எவ்ரி டைம் நான் பார்த்துன்னு கிடைச்ச என் பிள்ளையோ பின்னால விவரம் கூட சொல்ல ஆள் இல்லா போதோடு கூட நான் விட்டு போய் நான் விடிய வந்தேன். ஒரு 6:30 மணி 7 மணிக்கு வந்துட்டேன். நான் வந்து செம்மணி செக் பண்ணல, இப்படி விசாரிச்சேன், இப்படி ஒன்று பிடிச்சது ஒன்று சொன்னோம். சரி நான் பிடிக்கலன்னு சொல்லி அந்த ராசபக்சாண்டவன் அதில் வந்திருந்தான். ராசபக்ஷா வந்து நின்று அவனுக்கு என்னோட மகனேயும் தெரியும் என்னையும் தெரியும்.
ராஜபக்ஷன்றது அப்புறம் இந்த செம்மணியில பிடிபட்டு ஜெயில இருந்தவன்.
அப்படி செம்மணி பிடிபட்டார் பிடிபட்டார். அவன் வந்து இதை அப்படியே இந்த கதிரையை பார்த்துட்டு அந்த முகத்தை பார்க்க முடியாமல் காலை அப்படியே கிண்டி கொண்டு நிற்கிறான். முகத்தை பார்த்து மறுமொழி சொல்ல முடியாமல் நிலத்தையே கிண்டி கொண்டிருக்கிறான் ஒழிய இந்த முகத்தை பார்த்து தான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லி இந்த முகத்தை பார்த்து சொல்ல முடியாத கிடக்கும். நான் அப்படியே இருந்துட்டு கடைசியாக நான் 2 நாள் 3 நாள் ஒவ்வொரு நாளும் வந்தானே வர்றேன். நான் ஒவ்வொரு நாளும் வர செக் பண்ணி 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 கடைசியாக அந்த புது இந்த புகங்குள இதில் போய் அவங்கள்ட்ட பேரை சொன்னால் அவைகள் விசாரிக்கிறத ரெண்டாருங்கோ பேரத்தாருங்கோ சொன்னால் அவ்வளோ தான் நடந்த விஷயம்.
இப்படியே இந்த நேரம் தேடுதல் போட்டு கொண்டு வந்து ஒன்று முடியான்னு கடைசியா இவ சந்திரியாண்டையும் போனவர் நேரே அங்க போய் சொல்லி அங்க கொஞ்சம் பேர் போனேன். எப்படிப்பட்ட பிள்ளைகள் என் பெற்றார் மேலும் கொஞ்சம் பேர் போய்.
Why you bring Mullaitivu Indiran, Jaffna Peninsula Indiran, and we ask her. And I show my hand and asked a question. But the MP man told me not to show the hand to the president. He told me no harm. Yes. Then don't bring this, the Jaffna Peninsula is about, Jaffna town is away 200 miles away from Mullaitivu. Why you bring the Indian? Did our son take any weapon against your military forces or anyone? Can you prove that? If you can prove that, I can succeed and give up this.
So what was her answer?
Huh? Here and then I will tell you and within the 6 months, he proceedly he will tell and company.
ஒரு பிள்ளையே எனது பிள்ளை செல்வராஜா பிரபாகரன் என்பவரை காணாமல் போனதனால இவ்வளவு ஃபைல்களை இவ்வளவு இதுகளையும் நான் ஏற்படுத்தினேன் என்று சொன்னான். இந்த 600 பிள்ளைகளை யாழ்ப்பாணத்தில் காணல் என்ற பெற்றார்கள் இவ்வளவு ஃபைலை சேர்த்திருப்பார்கள், இவ்வளவு துன்பப்பட்டிருப்பார்கள், எத்தனை பேர் சந்திருப்பார்கள், இவ்வளவு மனத்தியாலம் செலவழிச்சிருப்பார்கள், இவ்வளவு துன்பத்தில் ஆளாயிருவார் என்று இறைவன் ஒருத்தனுக்குத்தான் தெரியும்.
உண்மைகள் பேசட்டும். இங்கே மறைக்கப்பட்ட வரலாறுகளும் அழிக்கப்பட்ட குரல்களும் பேசுகின்றன.